இந்த நிலங்கள் அப்படிங்கிறதே வந்து எத்தனை வகையானது அப்படிங்கிறது தெரிஞ்சால் நமக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இதோட பெருக்கம்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்போ மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி அப்படிங்கிற போது அங்கே ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து இவர்கள் வந்து வேறு ஒரு நிலம், ஏன்னா பல வகையான நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்க பயன்படுத்தலாமா?
இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து நிறைய இருக்கு. இங்க ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்ட ஆக்கிரமிப்பு. இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும் அப்படின்னா, ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நீங்க அகற்றுவதற்கு மனு கொடுக்க போனீங்கன்னா அந்த மனு வாங்குகிற இடமே நீர்நிலை ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டிருக்க இடமா தான் இன்னைக்கு இருக்குது. மேய்க்கல் புறம்போக்குக்கு கண்டிப்பா பட்டா வாங்குவது என்பது சாத்தியமே கிடையாது.
வாழ்வது தான் இந்த பூமி பந்து.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ இந்த பூமி பந்தை வந்து ஒரு உயிரினம் மனிதன் மட்டும்தான் வாழ நினைச்சா அப்புறம் மனிதன் வந்து 60 வயசுன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அடுத்து 30 வயசாக மாறிடும்.
கண்டிப்பா.
உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு Common Man யூடியூபர் சமூக ஆர்வலர் அண்ணன் முருகேசன் அவர்களை வந்து சந்திக்க இருக்கிறோம். ஸோ அவர்களிடத்தில் என்ன கேட்க இருக்கிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போண்ணே நீங்கள் இப்போ பட்டா சார்ந்த பதிவுகள்லாம் வந்து உங்கள் சேனலில் வந்து நிறையா போடுறீங்க, அதில் பல விழிப்புணர்வு கொடுத்துருக்கீங்க. இப்போ எங்களுக்கு என்ன அதை பற்றி தெரியணும்னா, இந்த நிலங்கள் அப்படிங்கிறதே வந்து எத்தனை வகையானது அப்படிங்கிறது தெரிஞ்சால் நமக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
பொதுவாகவே மனிதர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது மூணுமே வந்து அத்தியாவசியமான தேவை. இதில் வந்து இருப்பிடம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அத்தியாவசியமான தேவை. அப்போ இந்த பூமிங்கிறது மனிதர்களுக்கான ஒரு வாழ்விடத்திற்கு உரிய ஒரு இடம். பொதுவாகவே சொல்லப்போனால் இயற்கை என்பது யாருக்கும் சொந்தமானதே கிடையாது முதல்ல சொல்லப்போனால்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே மனிதன் மட்டும் வாழலை, பல உயிரினங்களும் இங்கு வாழ்கிறது. பறவைகள், மிருகங்கள் நிறைய வாழ்கிறது. அப்போ அதற்கென்று வாழ்விடங்கள்னு சொல்லிட்டு இருக்குது. மனிதர்களுக்கு மட்டும் வாழ்விடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து குடியிருப்பு பகுதிகள் அப்படிங்கிற ஒரு பிரித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் அப்படின்னு சொல்லி குடியிருப்பு பகுதிகளை மனிதர்கள் வாழ்விடங்களாக அரசாங்கம் நிர்ணயித்திருக்குது.
ஓ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மிருகங்கள் வாழ்வதற்கு காடுகள், வனத்துறை சம்மந்தமான காடுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இப்போ வீட்டு வளர்ப்பு பிராணிகள் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, அந்த வீட்டு பிராணிகளை வந்து வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் மேய்ஞ்சு அதுக்கு உணவை தேடிக்கொள்வதற்கு ஒரு இடத்தை தனியாக ஒதுக்கி அது மேய்க்கால் இடம் சொல்லக்கூடாது.
ம். ம்.
அதை பெரும்பகுதியாக அது அந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமான இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள்னா நேரடியாக வந்து வானம் பார்த்த பூமிக்கு புஞ்சைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதே தண்ணீர் பாசான ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நஞ்சைன்னு சொல்லுவோம். அதே பார்த்தி நிலங்கள் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு, அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அன்னைக்கு வெள்ளைக்காரன் காலத்திலே பிரித்து கொடுத்த ஒரு நிலம் பஞ்சமி நிலம் சொல்லக்கூடிய நிலம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய மிராசார்கள், ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தை இனாமா கொடுக்கறதுக்கு பூமிதான நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படி நிலங்கள்ல பல வகைப்பாடுகள் இருக்கு. இன்னைக்கு இந்த நிலங்கள் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பஞ்சமி நிலம், பூமிதான நிலம் இதெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தற்போது நடைமுறை இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மேய்க்கால் புறம்போக்கு, மனிதர்கள் வாழக்கூடிய இந்த நத்தம் சம்பந்தப்பட்ட இடங்கள், விவசாய சம்பந்தப்பட்ட இடங்கள், இன்னைக்கு இந்த மூன்று விஷயங்களும் மனிதர்கள் வாழ்க்கையில ஒரு புழக்கத்துல தான் இந்த நிலங்கள் இருக்கு.
ஓகே, மகிழ்ச்சிண்ணே. இப்போ மக்கள் தொகையோட பெருக்கம்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இப்போ மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி அப்படிங்கிற போது அங்கே ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து இவர்கள் வந்து வேறு ஒரு நிலம், ஏன்னா பல வகையான நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்க பயன்படுத்தலாமா? ஸோ அது இந்த மேய்ச்சல் நிலம்லாம் சொல்றீங்க. ஸோ அது தொடர்பாக ஒரு விளக்கம் கொடுங்க.
இல்லை, அது நீங்கள் கேட்குறது சரியான ஒரு கேள்வி. ஏன்னா முன்ன வந்து 6 கோடி மக்கள் தொகையாக இருந்துச்சு, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா 9 கோடி மக்கள் தொகையாக இருக்குது. இப்படி ஜனப்பெருக்கம் கூடும்போது வாழ்விடங்கள்ங்கிறது விஸ்தாரப்படுத்திக்கிட்டே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது எப்படி குடியிருப்பு பகுதிகளில் நிலங்கள் இல்லைன்னா மற்ற நிலங்களை நம்ம வரைமுறைப்படுத்தி குடியிருக்கலாமா அப்படின்னு கேட்டால், அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரைமுறைப்படுத்தக்கூடாத நிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலை பகுதிகள், குறிப்பாக இந்த மேய்க்கால் புறம்போக்கு பகுதியெல்லாம் வந்து வரைமுறைப்படுத்தவே கூடாது.
கண்டிப்பா. ம்.
வரைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
சொல்ல.
பெரும்பகுதியாக பார்த்தீங்கன்னா 2021 ராஜா அப்படிங்கிறவர் ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறார். என்ன வழக்கு தொடுக்குன்னா, கவர்மெண்ட் இந்த மாதிரி யோசிக்குது, இந்த மாதிரி மேய்க்கால் புறம்போக்கை வரைமுறைப்படுத்தி மக்களுக்கு குடியிருப்பு பகுதியாக மாத்திரம் சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் இப்போவே உத்தரவு போட்டுருக்குன்னு சொல்லிட்டு அவர் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதிகள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிகேசவலுன்னு நினைக்கிறேன் நீதியரசர், எஸ், அவர் இன்னொரு நீதியரசர், சரியா ஞாபகம் இல்லை.
ம்.
இந்த ரெண்டு நீதியரசரோட பெஞ்சுக்கு அது விசாரணைக்கு வரும்போது அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, மேய்க்கால் நிலங்களை எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் வரைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மனிதர்கள் வாழ்விடங்களுக்கு தனி இடங்கள் இருக்குது, அதே மாதிரி மிருகங்கள் வாழ்விடத்திற்கென்று இருக்கக்கூடிய இடங்களை மனிதர்கள் அபகரிக்க கூடாது. எல்லாமே ஜீவராசி தானே.
கண்டிப்பா.
அப்ப விஸ்தாரப்படுத்தும் போது என்ன செய்யறது அப்படின்னா, தரிசு நிலங்கள்னு சொல்லி நிலங்கள் இருக்கு இல்லையா, அதாவது வந்து விவசாயம் பண்ண முடியாது, அது பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கும் யூஸ் ஆகாது, எதுக்குமே யூஸ் ஆகாத இடங்கள் இருக்கு இல்லையா, நீர்நிலை இல்லாத ஒரு இடங்களா இருக்கும்.
அப்ப அது எங்க போவாங்க? ஆ. ம். ஆமா. காட்டுக்கருகளை ம்.
அப்படிப்பட்ட இடங்களை வந்து வரைமுறைப்படுத்தி குடியிருப்பு பகுதிகளாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
இப்ப நீர்நிலைகள்னு சொன்னதுனால கேட்குறேன்.
நீர்நிலைகள் வந்து இன்று வந்து பல நீர்நிலைகள் இல்லை, காணா திருடப்பட்டுருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ அந்த நீர்நிலைகள்லாம் மீட்க முடியுமா? ஸோ அதில் வந்து கட்டடங்கள் இப்படியா கட்டப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அதற்கான ஒரு விழிப்புணர்வு கட்டாயம் கொடுக்கணும். அதுக்காக தான் கேட்குறேன்.
கண்டிப்பாக நம்ம மாவட்டத்தை எடுத்துக்கங்களேன், நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கங்க. நம்மளுடைய வேஸ்டாகிற உபரி தண்ணீர்லாம் எங்கே போகுது? மேக்சிமம் கடல் நம்ம வங்காள விரிகுடாவுக்கு போயிடும்.
கடலுக்கு தான் போகும். ஆமாம்,
ஏன்னா வந்து நம்மளுக்கு கிழக்கு பார்த்து அப்படி தாழ்வான பகுதியாக இருக்கிறனால மேற்கு பகுதியில் பெய்யக்கூடிய மழைகள் எல்லாமே ஒவ்வொரு நீர்நிலைகளை அடுத்தடுத்து அடுத்தடுத்து இப்போ பாருங்களேன், தேவக்கோட்டையில் நல்ல மழை பெய்யுதுன்னா தேவக்கோட்டையில் இருக்க கம்மா ரம்பி, அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாடனையில் இருக்கக்கூடிய கம்மா ரம்பி, அதுக்கப்புறம் ஆர்எஸ்மங்கல கம்மா ரம்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்ச்சியாக போய் கடலில் போய் கலக்கும்.
ஆமாம். மேற்குல இருந்து அப்படியே இங்கே தான் வரும். கடலுக்கு
அது உபரி நீர் கடலில் போய் கலக்கணும். பாக்கி எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் நிறைவடைந்தால் தான் கடலுக்கு உபரி நீர் போய் சேரணும். அப்படி தான் வந்து நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாரம்பரியத்து முன்னோர்கள் வந்து இந்த நீர்நிலைகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு கண்மாயிலிருந்து இன்னொரு கண்மாய்க்கு போகக்கூடிய வழித்தடங்களை காணவில்லை.
திருடப்பட்டு.
அதுல நிறைய வீடு கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாயம் நிறைய பண்ணிட்டு இருக்கான். நிறைய நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி வழித்தடங்களை இல்லாம இவன் என்ன பண்ணிடுறான்னா கடைசியில் அப்படி விவசாயம் அழிஞ்சிருதுன்றான் ஒருத்தன். ஏன்னா அதுக்கு அது நீர் வந்து கொள்ளளவாகி ரொம்பி அதுக்கு போகக்கூடிய வழித்தடத்தை விட்டால அடுத்தடுத்து ரொம்பி போகும். அது ஒரு இடத்துல மட்டும் அடைச்சி வச்சோன்னே ஒரே இடத்துல தண்ணீர் வந்து நிரம்பினோன்னே விவசாயிகள் பாதிக்கப்படுகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. இது பெரும்பகுதியாக இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து நிறைய இருக்கு. இங்க ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்ட ஆக்கிரமிப்பு. இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும் அப்படின்னா அரசே முன் வந்து மறுபடியும் சர்வே பண்ணி,
இல்லை, நீங்கள் அரசே முன் வந்துன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் கேட்குது. அரசு நிலங்கள் கட்டடங்களே அந்த ஆக்கிரமிப்பு
இல்லை நான் அடுத்து சொல்ல வரேன். இப்போ ஒரு நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி நீங்கள் அகற்றுவதற்கு மனு கொடுக்க போனீங்கன்னா அந்த மனு வாங்குகிற இடமுமே நீர்நிலை ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டிருக்க இடமா தான் இன்னைக்கு இருக்குது. நிறைய இடங்கள்ல இருக்குது. நம்மளுக்கு நீர்நிலை அகற்றி கொடுங்க, எங்களுக்கு வந்து தீர்ப்பு வழங்குங்கன்னு சொல்லி நம்ம போய் நிற்கக்கூடிய நீதிமன்றங்கள் கூட இன்னைக்கு வந்து நீர்நிலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு.
நீர்நிலைகள்
இதை நான் பொத்தம்பதுவா சொல்றேன், நேரடியாக அரசு தலையீடு செய்து பழைய நீர்நிலைகள் எல்லா மேப்புகளையும் வச்சு வழித்தடங்கள் ஐயா நிறைய ஆக்கிரமிக்கப்பட்டு போயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்தோம்னா மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கப்படும். அதனால ஓகே மாற்று வழி எஸ்.
மாற்று வழியாவது கொடுக்கலாம்ல.
அது இப்போ வந்து ஒரு 20 அடி வாய்க்கால் இருக்கு, அதுல 20 அடியில 10 அடி சுருங்கிருச்சு. ஐயா அந்த 10 அடியாச்சும் மிகச்சரியா எடுத்து மறுபடி வரைமுறைப்படுத்தி அதை அளந்து நீட்டா இந்த கம்மாயிலேருந்து இந்த கம்மாய்க்கு 10 அடி கால்வாய் இருக்குது, இனிமே வந்து இதை யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, இந்த தண்ணீர் போக்கை வந்து மறிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கண்மா பகுதியில் ஒரு 15 ஏக்கர் சுற்றளவில் வந்து இந்த கம்மாய்க்கு சொந்தமான இடம் வந்து புறம்போக்கு இடமா இருக்குது, நீர்நிலை இடமா இருக்குது. இதில் 5 ஏக்கர் ஆக்கிரமிப்பு தொலைங்க, பாக்கி 10 ஏக்கரை விட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லி அதை அளந்து அதை சர்வே பண்ணி அரசு நிர்ணயம் பண்ணா ஒழிய இந்த ஆக்கிரமிப்புலாம் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது.
சரி, நான் மகிழ்ச்சி. ஒரு ஆக்கிரமிப்புங்கிறது இது அரசு நினைச்சாதான், அரசும் கோர்ட்டும் நினைச்சாதான் இதை முடியும்.
எஸ் எஸ் தான் முடியும்.
இன்னொன்று என்னன்னா, இப்போ வீடுகள் வந்து அதிகமாகுது, நீங்கள் மேய்ச்சல் நிலத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த அவர்கள் வந்து இப்போ மேய்ச்சல் நிலத்தை வந்து பட்டா போடக்கூடிய நிலையும் இன்னைக்கு இருக்குது.
நம்ம பார்க்குறோம் இருக்குது. ஸோ அப்படி முடியுமா? பட்டா போடலாமா?
இல்ல, நான் இல்ல முடியாது, முடியாது, அதாவது ரூல்ஸ் முறைப்படி பார்த்தா இன்னொரு உயிரினத்தோட வாழ்வாதாரத்தை நாம் பறிப்பதற்கு சமம் அது.
ஏன்னா முடியாதுன்னே சொல்லிட்டு நான் இந்த கேள்வி கேட்கக்கூடாது.
அதனால அரசே அதை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அதை வச்சிருக்காங்களே தவிர மேய்க்கால் புறம்போக்குக்கு கண்டிப்பாக பட்டா வாங்குவது என்பது சாத்தியமே கிடையாது.
இல்லை வாங்கியிருக்காங்களா?
இல்லை, அது ஒரு சில இடங்கள்ல இல்லீகலாக நம்ம அதை அந்த தகவலை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக என்னன்னா, இப்போ நம்ம திருவாடனை எடுத்துக்கோமே. இப்போ இந்த திருவாடனைக்கு நம்ம ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணோம். திருவாடனை வட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு வருவாய் கிராமத்தில் எவ்வளோ மேய்க்கால் புறம்போக்கு இருக்கு, இந்த மேய்க்கால் புறம்போக்கு ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி என்ன அளவீடுல இருந்துச்சு, தற்போது அந்த மேய்க்கால் புறம்போக்கு இருக்கா இல்லையா, இந்த டீட்டெயிலை கேட்டோம்னா ஏதாவது மாற்றங்கள் இங்கே நடந்திருக்குது, இல்லை பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை நம்மளால் அதில் கணக்கீடு செஞ்சு கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி நிறைய ஊர்களில் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி நடந்ததாக நேரடி தகவல்கள் இதுவரைக்கும் நான் எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு வரல.
நாலேஜுக்கு வரல.
ஆனால் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தை வந்து எந்த சூழ்நிலையிலும் பட்டா போடுவதற்கு முடியாது. ஆனால் அங்கே விவசாயம் பண்ண முடியுமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நான் தான் தெளிவாக சொல்கிறேன், என்னன்னா மனிதர்களுக்கு எப்படி வாழ்விடம் வந்து நம்மளுக்கு நத்தம் பகுதியை பிரித்து குடியிருப்பாக கொடுத்துருக்காங்களோ அதே போல் மிருக ஜீவன்கள், நாம் வீட்டுகளில் வளர்க்கக்கூடிய மிருக ஜீவன்களுக்கு உணவளிக்கக்கூடிய இடம் தான் அந்த மேய்க்கால்.
அது ரெண்டுமே ஒண்ணுதானே.
அதை நம்ம உறவுகள் புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா அது வந்து அரசுக்கு சொந்தமான நிலம்.
அதுக்கு பட்டா போடுன்னு நினைக்கிற ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்புக்கும் சேர்த்து சொல்றேன், தயவு செய்து அதோட வாழ்க்கையாவது கெடுக்காம இருங்கன்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எல்லா உயிரினங்களும் வாழ்வது தானே இந்த பூமி பந்து.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ இந்த பூமி பந்தை வந்து ஒரு உயிரினம் மனிதன் மட்டும்தான் வாழ நினைச்சா அப்புறம் மனிதன் வந்து 60 வயசுன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அடுத்து 30 வயசா மாறிடும்.
கண்டிப்பா. இந்த மேய்க்கால் புறம்போக்கு நம்ம மாவட்டத்துல அந்த அளவுக்கு இருக்காங்கிறது தெரியல. ஆனா வந்து இப்ப சமீபத்துல நாங்க அந்த திண்டுக்கல் பக்கம் அந்த கரூர் சைடு வந்து போனோம். போகும்போது நாங்கள் அந்த கூகுளில் தேடி பார்க்கும்போது வறட்சி மாவட்டம் தான் போட்டிருந்தது. வானம் பார்த்த பூமி தான் அங்கே விவசாயம் அதிகம் அப்படின்னு. அப்போ கூட வந்த நம்ம வாத்தியார் தான் சொன்னார், அங்கே என்ன நம்ம ஊரை தாண்டி மறுபடியும் இந்த ஊர் வேற ஊருக்கு எங்கேயோ கூட்டி போறீங்க அப்படின்னு சொல்லி இங்கேயும் மோசமாக இருக்கும்னு பார்த்தா அவங்க பார்த்தீங்கன்னா விவசாயம் போட்டிருக்கு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வறட்சியை தாங்கக்கூடிய வளரக்கூடிய பயிர்கள் எல்லாம் சோளம், துவரை, அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பயிர்களை வந்து பண்ணியிருக்காங்க.
ஒரு நல்ல விஷயம்.
இது வந்து வானம் பார்த்த பூமின்னே சொல்ல முடியாதப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கு. அப்போ அந்த மலையை ஒட்டுன பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் மாடுகள் வந்து அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்தது. விவசாய பூமியை தவிர்த்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கர் 20 ஏக்கர் இப்படி மொத்தமாக ஒரு பரப்பு அங்கே ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு.
மொத்தம் ஒரே இடத்துல நிக்கி.
அப்போதான் இந்த மேய்க்கால் பரம்புக்கு இன்னைக்கு தாண்டா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம்னு நினச்சேன் நான்.
இல்ல, அது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் எல்லா பகுதியிலையுமே மேய்க்கால் இதுங்கிறது இருக்குன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம பகுதிகளில் தான் அது இல்லை, இருந்தாலும் அது இருக்குதாங்கிறதே கண்டுபிடிக்கணும்.
இல்லை அது இருக்குதான், நம்ம கண்டுபிடிக்கணும் முதல்ல.
ஆமா, அதுதான் உண்மை. ஏன்னா
இந்த மாதிரி குடியிருப்பு விரிவாகிக்கிட்டே போகுது, மக்கள் வாழ்வாதாரத்துக்கு இடம் இல்லைன்னா என்ன செய்யறது அப்படின்னா தரிசு நிலங்களை வரைமுறைப்படுத்தலாம்னு சொன்னேன். அதாவது விவசாயம் பண்ண முடியாமல் பயன்பாட்டில் இல்லாத நிலங்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்குள்ளே பரப்பு அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்கள் எப்படி இருக்குன்னா அதை குடியிருப்பு பகுதியாக வரைமுறைப்படுத்துவதற்கு நீங்களே கோரிக்கை வைக்கலாம் அரசுக்கிட்ட. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு 5 ஏக்கர் கிடக்குது, அது தரிசு நிலமாக கிடக்கு, அந்த நிலங்களை மக்கள் இருப்பதற்கு பயன்படுது. அதே மாதிரி கல்லாங்குத்து புறம்போக்குன்னு சொல்லியிருக்கு. கல்லாங்குத்து புறம்போக்குன்னா பார்த்தீங்கன்னா அங்கே எந்தமே முளைக்காது வைக்காது, ஆடு மாடுகளுக்கு பயன்படாது. அப்படிப்பட்ட இடங்களை சமன்படுத்தி அதை வரைமுறைப்படுத்தி அதை குடியிருப்பு பகுதிகளை அரசு மாற்றுவதற்கு முன் வரலாம். இந்த மாதிரி தேவையற்ற நிலங்கள் இருக்குல்ல, நீர்நிலை பிளஸ் மேய்க்கால் புறம்போக்கு, இந்த இடங்களை தவிர்த்து தேவையற்ற இடங்கள் இருக்கு, அதை வரைமுறைப்படுத்தி மக்களுக்கு.
வரைமுறை. அதில் எனக்கு இன்னும் ஒரு டவுட்டு. இப்போ விவசாய நிலம்னு சொல்கிறோம். இந்த விவசாய நிலத்தில் வந்து கட்டடம் கட்டலாமா?
இது வந்து பெரும்பகுதியான ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ என்னன்னா, நீ சொன்ன இந்த மாதிரி இடம்லாம் சொன்னா இதெல்லாம் எப்போ வரைமுறைப்படுத்தி எங்களுக்கு தரது, நாங்கள் எப்போ வாழ்றது அப்படின்னு கேள்வி எழுமுல்ல.
ஆமாம்.
நான் விவசாயம் பார்த்துருக்கேன், என் இடத்த தூத்து நானே வீடு கட்டி போகிறேன், என்ன மோசம்? இங்கே பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, விவசாய நிலங்களை குடியிருப்பு பகுதிகளாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசு வந்து சொல்லியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அப்படி நான் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் நஞ்சை நிலத்தில் வீடு கட்ட போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவல் வாங்குறங்கிறது சாத்தியமே கிடையாது. பெரிய கஷ்டத்தில் நீங்கள் பண்ணணும். ஒரு 10 வருஷம் அந்த இடத்த வந்து நீங்கள் விவசாயம் பண்ணாமல் தரிசு நிலமாக நீங்கள் அதை போட்டிருந்தா மட்டும்தான் அதில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு தகுதி உடையவராக மாறுறீங்க. ஒரு புஞ்சை நிலம் வந்து 5 வருஷம் புஞ்சை நிலம் விளையாம இருக்குது. அந்த ஏரியா விஓட்ட பார்த்து இவர் 5 வருஷம் இந்த புஞ்சை நிலம் வந்து தரிசாவே கிடக்கு, எந்த வித பயன்பாட்டுக்கும் பண்ணலை, இதை அவர் குடியிருக்கிறதுக்கு வீடு கட்டுறதுக்கு இவர் முயற்சிக்கிறாரு, அனுமதி வழங்க சொன்னால் அப்போ தான் நீங்கள் விஓட்ட போய் நீங்கள் வந்து அனுமதி பெற முடியும். அதே மாதிரி நஞ்சை நிலத்தில் வீடு கட்டணும் உங்களுக்கு கலெக்டரோட ஆர்டர் இருந்தால் மட்டும்தான். எனக்கு வேற வாழ்வுக்கு இடமே இல்லைங்க, நான் குடியிருக்க இடமே இல்லைங்க, எனக்கு இதுதாங்க வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் வீடு கட்டி வாழ்றதுக்கு இதாங்க இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து கலெக்டரை பார்த்து அவரோட அனுமதியின் அடிப்படையில் தான் நீங்கள் நஞ்சை நிலத்தில் வீடு கட்டி வாழ முடியும். புஞ்சை நிலம் என்றால் குறைஞ்சபட்சம் 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் தரிசு நிலமாக அதை போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் புஞ்சை நிலத்தில் வீடு கட்டி. இப்படி நிறைய வரைமுறை இருக்குதுங்க. இந்த வரைமுறையெல்லாம் பிரேக் பண்ணி நிறைய இன்னைக்கு கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த வரைமுறையை பிரேக் பண்ணி நிறைய பேர் வீடு கட்டி, இதெல்லாம் நம்ம கேட்டோம்னு வைங்களேன், இதுக்கு எப்பரா வீட்டை செய்து கொடுத்தீங்க, இதுக்கு எப்பரா நீங்கள் மின் இணைப்பு கொடுத்தீங்க, இதுக்கு எப்பரா பைப் லைன் கொடுத்தீங்கன்னா அத்தனை பேரும் மாட்டுவாங்க.
வீடு. இல்லை, இன்னைக்கு இருக்க நிலை அப்படித்தான் எல்லாமே.
அத்தனை பேரும் மாட்டுவாங்க. ரூல்ஸை பிரேக் பண்ணி தான் இங்கே ஒவ்வொன்றும் நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் அடுத்த கேள்வி அதான் கேட்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் எப்பறம் அவங்கெல்லாம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரேக் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இல்லை, அதை தவிர்க்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு கிராமத்தோடைய நிலைமையே இருக்குது.
அண்ணே தவிர்க்க முடியாது இல்லைண்ணே, தவிர்க்கலாம்.
கிராமம் இல்லை, இல்லை, அதாவது தவிர்க்கலாம் மனநிலை ஏன்னா இப்போ கிராமங்களில் கூட நம்ம வந்து எதாவது விவசாய நிலம்னு நமக்கு தெரியுது.
மனிதனுக்கு போதும் என்ற மனநிலை இருந்தால் போதும்.
இதே வந்து ஒரு இப்போ நம்ம தேவகோட்டை காரைக்குடி பக்கம்லாம் அன்னைக்கெல்லாம் எவ்வளவோ இடங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த விவசாய நிலங்களே காணோம். அந்த அளவுக்கு எல்லாமே சிட்டியாக மாறிடுச்சு.
அதாவது அதான் சொல்றேன், எல்லாம் மாறி இருக்குன்னா இதெல்லாம் வரைமுறைப்படுத்துறது யார், வரைமுறைப்படுத்த எந்த அதிகாரி வரைமுறைப்படுத்தல, எதற்காண்டி வரைமுறைப்படுத்தணும், இதெல்லாம் நம்ம கேள்வி மேல கேள்வி எழுப்பினோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கே புரியாத புதிரா மாறி போயிருங்க.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம், தகவலை மட்டும் நீங்க அவ்வளோ
தோண்ட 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 புதையல் வந்த மாதிரி தான். ரைட், ஓகே.
அவ்வளோ.
ஆனால் நம்ம தெரிந்து கொள்வோம், எதாவது நிலங்கள் என்ன, எத்தனை வகையை, அதை எப்படிலாம் பயன்படுத்துங்கிறத அந்த விவரத்தை தெரிந்து கொள்வோம். மற்றவை வந்து நடக்கக்கூடியது நடக்கட்டும். நம்மளுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வாய்ப்பு கிடைக்கிற சமயத்தில் அந்த தகவலை நம்ம வந்து இது பண்ணிக்குவோம்.
இன்னும் கூடுதல் தகவல்களை நம்ம பதிவு.
ஓகே, மகிழ்ச்சிண்ணே. நன்றி உறவுகளே.